பதினேழாம் ஆண்டு பெய்த பெருமழையின் காரணமாக இந்த sengathurai தடுப்பணை அடித்துச் செல்லப்பட்டது.
இது வந்து sulur கிராமத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு டு இருபது ஏக்கர் பரப்பளவு உள்ள அணை.
இந்த தடுப்பணையின் தண்ணீர் தேங்கி இருப்பதன் காரணமாக இந்த பகுதியில் உள்ள ஆயிரம் ஏக்கர் பரப்பளவு உள்ள விவசாய நிலங்களுக்கு நிலத்தடி நீர் சேமிப்பு ஏற்பட்டு நல்ல பலன் கொடுத்து வந்தது. இது உடைந்து போய் ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இதுவரை தேங்காமல் இருந்ததினால் இந்த பகுதியில் த நிலத்தடி நீர் மட்டம் குறைந்து விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. நாங்கள் இந்த அணை உடைந்தது உடைந்ததிலிருந்து எந்த ஆஃபீஸில் போய் கேட்டாலும் இது எங்களுக்கு சம்மந்தப்பட்டதில்லை அப்படின்னு பஞ்சாயத்து சொல்கிறாங்க. பிடபிள்யூடி கேட்டால் அவங்களும் இது எங்களுக்கு சம்மந்தப்பட்டதில்லைங்கிறாங்க. அரசு நிர்வாகத்தை கேட்டால் அது யார்கிட்ட இருக்குதுன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. இது என்னதான் ஆகுதுன்னு சொல்லி போட்டு நாங்கள் பெரிய போராட்டம் நடத்திகிட்டே வந்தோம். மனுக்கள் பல கொடுத்தோம்.
இதுக்கு சம்மந்தமாக பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நாங்கள் தொடர்ந்து எங்கள் விவசாய சங்கத்தின் சார்பாக அணை உடைந்ததுலேருந்து கலெக்டரு, பிடபிள்யூடி, தாசில்தார், அமைச்சர், முதலமைச்சர் வரைக்கும் நாங்கள் மனு கொடுத்து பல கட்டங்க முயற்சிகளுக்கு அப்புறமா வந்து கடந்த ஆண்டு வந்து பிடபிள்யூடியின் மூலமாக டெண்டர் விடப்பட்டு இப்போது அணை த கட்டி முடிக்கப்பட்டு தண்ணி தேங்கி விவசாயிக்கு பலனளிக்கிற மாதிரி இருக்குது. இதில் முக்கியமாக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து தினமலர் வந்து இதில் ஒரு பொது விஷயத்தை வந்து முன்னெடுத்துட்டு ஏழு வருடங்கள் ஆகிடுச்சு. இந்த ஏழு வருடங்களும் தொடர்ந்து மழை பெய்கிற காலங்களில் பார்த்திங்கன்னா எங்களால் தண்ணி தேக்கி வைக்க முடியாதுங்கிற வருத்தத்தை உணர்ந்து முதல் முறை செய்தி வெளியிட்டதுலேருந்து அவங்களே வந்து பார்த்துட்டு இந்த இதனுடைய செய்தியை வந்து திரும்ப திரும்ப அரசுக்கு அரசின் கவனத்துக்கும் அதிகாரிகளுடைய கவனத்துக்குமே கொண்டு சொல்கிற விதமாக நியூஸ்லெல்லாம் போட்டு அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்று இந்த அணையை வந்து இப்போது புதுப்பிச்சு கட்டுறதுக்கு தினமலர் வந்து எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்தது. அவங்களுக்கு முதல்ல தினமலர் நிர்வாகத்துக்கு எங்களுடைய விவசாய சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தினமலர் விவசாயிகளுடைய கஷ்டத்தை புரிஞ்சுட்டு இந்த பகுதியில் இந்த அணை நிரம்பிச்சுன்னு சொன்னால் மக்களுக்கு எவ்வளவு நன்மை பயக்கும் அப்படிங்கிறத தீவிரமாக எடுத்துகிட்டு இது பல தடவை இந்த அணை சம்பந்தமான கட்டுரைகள் எல்லாம் வெளியிட்டு எங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவை தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. அந்த செய்திகள் அதிகமாக பரவுனதுனால தான் மறுபடியும் நாங்கள் கடுமையான எடுத்துக்கொண்ட போராட்டத்தின் காரணமாக அரசு சென்ற ஆண்டு டெண்டர் விட்டு இந்த வருடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அணையில் தண்ணீர் தேங்கியுள்ளது. நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். எங்கள் மகிழ்ச்சிக்கு காரணமான தினமலருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் பார்த்திங்கன்னா இந்த அணை வந்து இப்போது அனைவருக்கும் பயன்பெறும் விதமாக கட்டிக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இப்போது சூலூரில் இருக்கக்கூடிய இரண்டு குளங்கள் வந்து சின்ன குளம் மற்றும் பெரிய குளம் இரண்டும் வந்து தூர்வாராதனால அதில் இருக்கிற தாமரை, அதில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே வந்து இதில் தேங்குது. மாவட்ட நிர்வாகமும் அரசும் வந்து நாங்கள் பல முறை வந்து க மனு கொடுத்து கோரிக்கை வைத்திருக்கிறோம். கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இரண்டு குளங்களும் தூர்வாரப்படாமல் ஒரு தனி நபரினுடைய கட்டுப்பாட்டில் சுயலாபத்துக்காக தூர்வாரப்படாமல் இன்றைக்கு வரைக்கும் இப்படியே தொடர்கதையாக போயிட்டுருக்குது. அதனால் வந்து உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இதை முன்னெடுத்து இரண்டு குளங்களையும் தூர்வாரி தருமாறு மிக மெத்த பணிவோடு கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம்.
நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தூர்வாரின குளத்தை இதுக்கப்புறம் தோ தூர்வாரவே இல்லை. அது வந்து மீன் வந்து வளர்த்ததுனால மீன் ஸ்லேடு வந்து கீழே ஸ்லைடாட்டம் அடைஞ்சுது. தண்ணீர் வந்து நிலத்தடி ஊற்றுக்கு போகாமல் வர்ற தண்ணி அப்படியே தேங்கி வெளியே வந்துட்டு இருக்குது. புது தண்ணி வரும்போது பழைய தண்ணி வெளியேற்றினா மட்டும்தான் விவசாயிகளுக்கு நிலத்தடி நீர் பெருகும். அந்த மீன் வளர்ப்பை கொஞ்சம் கட்டுப்படுத்தி விவசாயிகிட்ட குளத்தை ஒப்படைச்சாங்கன்னா நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறது எங்கள் தாழ்மையான கருத்து.
இது நடைபெறாத பட்சத்தில் அனைத்து விவசாயிகளையும் திரட்டி ஒரு மிகப்பெரிய அளவில் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற ஆலோசித்துக் கொண்டுள்ளோம்.